ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? நோட்டீஸ் போர்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆடியோஸ்லாம் வந்திருக்கு. ஒரு ஆடியோவும் மிஸ் பண்ணாமல் நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக கேளுங்க. ரீஃபண்ட் அண்டு வித்ட்ரால் ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், மிஸ் பண்ணிடாதீங்க. ரீஃபண்டபிள் போய் இந்த ஒரு வாரமாக போடலை. ரீஃபண்டபிளுக்கு ரீசன் சொல்லியிருக்காங்க. அதாவது bank issues and G S T issues. அதோட நம்ம பைமோட்டில் நமக்கு நம்ம அந்தளவுக்கு ஒர்க்கு அதிகமாக பண்ணலை, ஓகேங்களா? ரீசன் சொல்லியிருக்காங்க. அதனால் ரீஃபண்டபிளை இப்போ ஒன் வீக்காக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இனிமேலும் வராது, ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும். இதில் ரீஃபண்டபிள் அக்ரிமெண்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணவங்கள ஒரு பத்தாயிரம் பேர் சைன் பண்ணாமல் அனுப்பிச்சிருக்கீங்க. அதே மாதிரி அக்ரிமெண்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணதில் பேன் கார்டு மிஸ்டேக் பண்ணவங்க எட்டாயிரம் பேர், நிறைய மிஸ்டேக்கு இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே அக்ரிமெண்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணது தப்பாக பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, ரீஃபண்டபிளுக்கு கொடுத்துருக்க எல்லாருக்குமே மறுபடியும் ஒன் வீக்கில் ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மை கண்டிப்பாக மறுபடியும் எல்லாருமே ஃபில் பண்ணணும். அந்த ஃபார்மில் நமக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆடியோவை மிஸ் பண்ணாமல் கேளுங்க. ஒன்று, நான் ரீஃபண்டபிள் வாங்கிக்கிறேன் அமௌண்ட்டை அப்படிங்கிறவங்களுக்கு முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. ஏற்கனவே நமக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் கொடுத்தாங்க. மறுபடியும் நமக்கு எஸ்பிஓ மூலிமா நமக்கு திரும்ப வரும்போது இன்னொரு பதினெட்டு பர்சன்டேஜ், மொத்தம் முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ். காரணம் என்னென்னா நமக்கு பேங்க் ரூல்ஸ் முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் பிடிச்சி தான் நமக்கு ரீஃபண்டபிள் கொடுப்பாங்க. ஏன்னா நாம் பே பண்ணது க்ளவுட் ஸ்டோரேஜுக்காக, ஓகேங்களா? எனக்கு முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு அமௌண்ட்டை தான் வேணும்டா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிங்கன்னா மூணு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த ரீஃபண்டபிள் கொடுப்பாங்க. இல்லை எனக்கு முப்பத்தி அந்த ஆப்ஷன் வேணாம் அப்படின்னா இன்னொரு மெத்தட், பர்ச்சேஸ், ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறது. பைமோட் ஷாப்பிங்கில் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறது உங்களுக்கு அது விருப்பம். ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கும் நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது நம்ம கா பைமோட் ஆப்பில் நாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பொருள் தான். இப்போ நீங்கள் பக்கத்து அண்ணாச்சி கடையில் என்ன ப்ராடக்ட் வாங்குறீங்களோ, ஹமாம் சோப், கோல்கேட் பேஸ்ட் என்ன வாங்கிட்டு இருக்கீங்களோ அதே ப்ராடக்ட் தான். ப்ராடக்ட் அதே தான், கடையை மட்டும்தான் மாற்றி வாங்க போகிறீங்க. உங்கள் ரீஃபண்டபிள் அமௌண்ட் ஆறாயிரத்தி ஐநூறுனா ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கும் நீங்கள் ப்ராடக்டை வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இதில் எந்த ஆப்ஷன் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான ஃபார்ம் ஃபில் பண்ணிங்கன்னா பெண்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் அப்ரூவ்ட் ஆகும். செக் பண்ணி அப்ரூவ்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனதும் அதுக்கான உங்களுக்கு மெசேஜஸ்லாம் வரும், ஓகேங்களா? அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஃபோன் நம்பர் கொடுத்து எப்படி ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படிங்கிறத சார் நோட்டீஸ் போர்டில் சொல்லுவாங்க. இது ரீஃபண்டபிளுக்கான ரீசன். கண்டிப்பாக ரீஃபண்டபிள் கொடுத்துருக்கவங்க எல்லாருமே ஃபார்ம் ஃபில் பண்ணணும். நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணனா தான் நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ண முடியும், ஓகேங்களா? இந்த ரெண்டு ஆப்ஷனில் என்ன ஆப்ஷன், பணமாக வேணும்னா முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, அல்லது நீங்கள் ப்ராடக்டாக வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன அமௌண்ட் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரமா அதுக்கான ப்ராடக்ட்டு பைமோட்டில் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? வித்ட்ரால் வித்ட்ரால் ரிலேட்டட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கிறவங்க, நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே அதிகமான அமௌண்ட் வச்சுருக்கவங்க பைமோட்டில் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். நாலாயிரரூபா நாலாயிரரூபாய் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போக உங்களுக்கு பேங்க்குக்கு வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா இது பேங்க் டிரான்சாக்ஷன் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த இது இது பேங்க்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பேங்க் டிரான்சாக்ஷனை பற்றி மற்ற மெம்பர்ஸ்க்கு தெரியாது. தெரியல அப்படின்னா நீங்கள் பேங்க்கில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். நோட்டீஸ் போர்டு ஆடியோ ரீஃபண்டபிள் withdrawal பற்றி சொல்லியிருக்காங்க. அத்தனை ஆடியோவையும் பொறுமையாக வெயிட் பண்ணி ஒரு தடவைக்கு நாலு தடவை கேளுங்க. உங்கள் டீம் மெம்பர்ஸையும் கேட்க வைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.